ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க, இது எப்படி பாக்குறீங்க? ஒரு தொழிலதிபர்
அது அதுதான் ஒரே இவ்வளவு சத்தத்துல நான் என்ன பதில் சொல்றேன்? உங்களுக்கு தெரியும். அவர் கேள்வி அமைதியா இருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அவர் கேள்வியில் இருந்த உண்மை உங்களுக்கு தெரியும். அவர் கேள்வியில் இருந்த
கத்தாதீங்க, அவருக்கு நேரம் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
அவரு அவர் அவர் ஐயான்னபூர்ணா உணவகத்தின் உரிமையாளர் அவர் பேசின அந்த இது உங்களுக்கு புரியுது. ஏன்னா இந்த ஜிஎஸ்டி, இந்த சரக்கு மற்றும் சேவை வரியால எவ்வளவு தூரம் வர்த்தகர்களும் மக்களும் பாதிக்கப்படுறாங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப என் உடம்புல இருக்கிற இந்த சட்டை, இந்த காலணி, இந்த இடைவாறு, இந்த கடிகாரம் எல்லாத்துக்கும் வரி. அப்ப ஒரு மனிதன் ஒரு வீடு கட்டணும்னு போனா கூட அவன் வரி தான் கட்ட முடியுமே. கம்பிக்கு வரி, செங்கலுக்கு வரி, சிமெண்ட்டுக்கு வரி, சாந்துக்கு வரி அப்படின்னா அவன் வந்து வாழவே முடியாதுன்னு சூழ்நிலைக்கு தள்ளிட்டாங்க. அதைத்தான் அவரு அவர் கேட்கிறாரு அவர் கேட்கிறாரு. இப்ப அவர் அந்த கேள்வி வந்து நியாயம்னு நாடெங்கிலும் பரவிருச்சு. அது அத அதிகாரம் வந்து அதை பணிய வைக்குது. அவர் எவ்வளவுதான் வருத்தம் தெரிவிச்சாலும் அவர் கேட்ட கேள்வியில் இருக்கிற உண்மையை, சத்தியத்தை யாராலும் மறைக்க முடியாது. அது இது அது பிரச்சனையா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சார், அதே மாதிரி சார், திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள மது ஒழிக்கப்படலாம், எத்தனை விஷயம் வந்தாலும் வந்து மது ஒழிக்க முடியாது, திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மதுவை ஒழிச்சிட்டா வந்து விஜய் விஜய் எத்தனை விஜய் வந்தாலும் சரி திமுக ஜெயிக்கிறத தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யார் விஜய் வந்தாலும் மீண்டும் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு இருக்காரு.
சரி, மதுவை ஒழிக்கட்டும் வரட்டும். தம்பி, நீங்க மதவாதத்தை எதுக்குறோம். அது மதவாதம், இது மதுவாதம், ரெண்டுமே அழிவு தானே. என்ன மதவாதிகள் கொஞ்சம் சத்தமா சத்தம் போட்டு அடிச்சு கொள்வாங்க, இவன் சத்தம் இல்லாம குடிச்சு கொள்வான், இவ்வளவுதான் குடிக்க வச்சு கொள்வான். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? மதுவை ஒழிக்கட்டும் அப்புறம் பேசுவோம். இவ்வளவு காலம் ஒழிக்காத மதுவை இப்ப ஒழிக்கட்டும் பேசுவோம். பதினாறுல ஒழிப்போம்னாங்க, இருபத்தி ஒண்ணுல அதை பத்தி பேசவே இல்லை. எங்கேயாவது மது கடைகளில், டாஸ்மார்க் கடைகள்ல விற்பனை குறைஞ்சிருச்சுன்னு அந்த விற்பனையாளர்களை பணி, அதாவது தற்காலிக பணி நீக்கம் செஞ்சதை உலகத்துல எங்கேயா பார்த்திருக்கீங்களா தம்பி? எங்கேயா பார்த்திருக்கீங்களா? இது ஒரு நடவடிக்கை எப்படி எடுக்க முடியும்? எப்படி அவங்க விற்பனையை கூட்ட முடியும்? ஒரு இடத்துல அறைக்குள்ள உட்கார்ந்து விற்கிறவங்க குடிக்க வரவன் எண்ணிக்கை எப்படி அவன் பெருக்க முடியும்? குடிகாரன் எண்ணிக்கை குறைஞ்சதுக்கு அரசு வந்து வருத்தப்படுது. ரெண்டாவது, அந்த விற்பனையாளரை தூக்கி தற்காலிக பணி நீக்கம் செய்யுது. இந்த அரசு ஒழிக்கும் நீங்க சொன்னீங்கன்னா அண்ணன் சொல்றதை நான் வரவேற்கிறேன். ஒழிச்சிட்டா நம்ம திமுக வென்றுட்டு போட்டோம், என்ன இருக்கு பிரச்சனை?
சார், அதே மாதிரி மது ஒழிப்பு மாநாடுக்கு அதிமுகவையும் விஜய் அழைப்பு விடுத்திருக்காரு, உங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காரா?
என்ன கொடுக்கல. நான் எங்க அண்ணனை சொல்றது, நீங்க இந்த ஜனநாயக ஆற்றல் எல்லாரும் வரணும் மதுக்கு எதிரானா எங்க ஐயாவை கூப்பிடணும், பாமகவை அழைக்கணும். பாமகனா எங்க ஐயா வர்றாங்க, எங்க ஐயா சின்ன ஐயா அன்புமணி வர்றாங்கன்னு நான் சொல்ல, சகோதரர் பாலு கூட வரலாம், ஒரு பிரதிநிதி வரலாம்ல. அவர் மதுவுக்கு எதிராக நிக்கிறது யார் இந்த மண்ணில் நீண்ட காலமா? எனக்கு வந்து எங்க அண்ணன் அழைக்கணும் இல்லை, அழைக்காம கூட நான் போவேன். நான் அங்கே இருந்தவன் தானே, அதுல எனக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா என்னை அழைக்கல.
சார், அமெரிக்கால இப்போ
நீங்க வேலை வாய்ப்பு திட்டம் சொல்லியிருந்தீங்க, வந்திருக்கு இவ்வளவு கோடி வந்திருக்கு, ஆனா வேலை வாய்ப்பு பத்து லட்சம் பேருக்கு இல்லைன்றீங்க. ஆனா இன்னைக்கும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க ஐநூறு கோடிக்கு.
இப்ப நான் இல்லைன்னு சொல்றேன்னு நீங்க அண்ணனை சொல்றீங்கல்ல, பத்து லட்சம் கோடி முதலீடு வந்ததாகவும் முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்ததாகவும் தொழில்துறை அமைச்சர் தம்பி டிஆர்பி ராஜா சொல்றார். இந்த கருத்தை ஐயா முதல்வரும் ஆமா நாங்க செஞ்சிருக்கோன்றார். இது நீங்க இதை ஏற்கிறீங்களா? இந்த பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா? நீங்க சொல்றீங்கன்னு என்னைய சொல்றீங்களே, இப்ப நீங்க சொல்லுங்க ஆமா வந்திருக்குன்னு ஏதாவது சான்று இருக்கா? ஆர்டிஐல கேட்டிருக்கேன், இது வரைக்கும் எனக்கு தகவல் அறிவு உரிமையில கேட்டிருக்கேன், எனக்கு இதுவரை வரல. நீங்க நம்புறீங்களா பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா இந்த மூணு ஆண்டுகள்ல? தம்பி
மேடையில மேடையில சொன்னீங்க நரிக்குறவர்களுக்கு வந்து சான்றிதழ் இல்லைன்னு சொல்லிட்டு.
நரிக்குறவர் வேற, நரிக்குறவர் கிடையாது, அவங்க குருவிக்காரர்கள், அவங்க அக்கி பீக்கி, அவங்க மகாராஷ்டிரால இருந்து வந்தவர்கள். குறவருங்கிற ஆதி தமிழ் குடி.
அந்த ஆதிக்குடிக்கு இங்க இடமே கிடையாது, அவங்களுக்கு சாதி சான்றிதழ் இல்லைன்றீங்க.
அவர்
ஆனா இவங்க வந்து முதலீடு பண்ற கூடிய தொழிலாளர்களுக்கு இடம் வந்து தனியா ஒதுக்குறாங்க, மக்கள் கிட்ட இருந்து புடுங்கி அந்த இடத்த கொடுக்குறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
எப்படி பார்க்கல, கொடுமையா பாக்குறேன். என் நிலத்தை நாட்டை அடமானம் வைக்கிறதா பாக்குறேன், விற்கிறதா பாக்குறேன். அதனாலதான் நான் எதிர்க்கிறேன்.
விஜய் மாநாடுக்கு அழைப்பு வந்திருக்கா? விஜய் கூட மாநாடு கூட்டணி ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கானே?
ஏய்.